Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி இந்த வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஹோரையில் நான் வந்து லட்சுமி தாயாருக்கு அழகாக வந்து அலங்காரமெல்லாம் பண்ணி பூஜைகள்லாம் செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இன்றைக்கி சுக்கிரஹோரையில் லட்சுமி தாயாரை நம்ம வீட்டில் அழைச்சி அழகாக அவங்கள தாமரைப்பூவில் வந்து அமர்த்தி வச்சு இன்றைக்கி அவங்களுக்கு பூஜை பண்ணியிருந்த வீடியோவை வாங்க இப்போ நாம் பார்க்க ஆரம்பிக்கலாம். மதிய பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சுக்கிரஹோரையில் தான் பூஜை செஞ்சேன். செஞ்சு முடிச்சுட்டு அதோட அலங்காரமெல்லாம் அப்படியே இருந்தது, தீபம் எரிஞ்சிட்டே இருந்தது. அதனால தான் இன்றைக்கி மதியம் வந்து ஒரு லைவ் கொடுத்தேன். ஏன்னா எல்லாருமே வந்து நேரடியாக வந்து அம்பாளை பார்த்து தரிசனம் பண்ணட்டும் அப்படின்னு ரொம்ப அழகாகவும் இருந்தாங்க. தாமரைப்பூவில் வந்து அமர்த்தி அவங்கள உட்கார வச்சதுனால ரொம்ப பார்க்குறக்கும் ரொம்ப அழகாக இருந்தாங்க. அதில் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டாங்க, சுக்கிரஹோர டைம் வந்து என்ன சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கேட்டீங்க. உங்களுக்காக அந்த டைம் இந்த வீடியோவில் சொல்கிறேன், அப்படியே வீடியோவை பார்த்துட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஹாலில் வச்சு தான் வந்து பூஜை செய்கிறேன். ஏன்னா இங்கே வந்து பூஜை ரூம் இல்லை. ஏன்னா கண்டிப்பாக கேட்பீங்க பூஜை ரூம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோலையும் கேட்குறீங்க. இந்த வீட்டில் பூஜை ரூமு கிடையாது. நம்ம அந்த வீட்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா அங்கே எல்லாமே இருக்குது. அது வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன். அதனால் இங்கே இருக்கிற வரைக்குமே நான் வந்து இந்த மாதிரி பூஜை வீடியோஸ் தான் நான் வந்து செய்வேன். எங்கே உட்காந்து நம்ம வந்து சாமி கும்பிட்டாலும் தெய்வத்தை வந்து நம்ம மனதார நினச்சாவே போதுமானது. அதனால் பார்த்தீங்கன்னா ஹாலில் தான் வந்து ஒரு கிரானைட் கல், நல்ல பெரிய கல் எடுத்து வந்து வச்சுட்டேன். இது பூஜைக்குன்னே வந்து இப்போ மறுபடியும் வாங்கி வச்சுருக்கேன். இது மேலே வச்சு நம்ம வந்து அழகாக உங்களுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ அதிலே பார்த்தீங்க அப்படின்னா அரிசி மாவு கோலம் போட்டுக்கிறேன். அரிசி மாவு வந்து நைட்டே வந்து ஊற வச்சு காலையில் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு நிலைவாசல்லாம் இன்றைக்கி வந்து பூஜை செஞ்சேன். அந்த வீடியோ வந்து அடுத்த பதிவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இப்போ அரிசி மாவில் அழகாக கோலம் போட்டாச்சு. மஞ்சள் குங்குமமும் வந்து அந்த கோலத்தில் வச்சு விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் அப்படியே வந்து நடுவில் ஒரு பார்டர் மாதிரி போட்டு விட்டேன். இன்னுமே கொஞ்சம் நல்லா பார்க்குறக்கு ஒரு தெய்வீகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி விளக்கு எடுத்துக்கிட்டேன். அந்த விளக்கு வந்து நேற்றே எல்லாம் வந்து சுத்தம் பண்ணி வச்சுருந்ததுனால இன்றைக்கி நம்மளுக்கு பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து அந்த லக்ஷ்மி விளக்கில் அழகாக வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வந்து வச்சு விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து லட்சுமி விளக்கில் அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கு வந்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். நம்மளுடைய லைவ்ல பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர ஹோர டைம் வந்து எந்த நேரம் வருது சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இது எல்லாருக்காகவும் சொல்கிறேன், அந்த சிஸ்டருக்காகவும் சொல்கிறேன். சுக்கிர ஹோர டைம் அப்படிங்கிறது வெள்ளிக்கிழமை, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும், இரவு எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும். இந்த டயத்தில் நாம் லட்சுமி தாயாருக்கு சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்கிற இந்த டயத்தில் நம்ம வந்து பூஜை பண்ணோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த நேரம் நீங்கள் வந்து பூஜைகள் செய்யுங்க. இப்போ காலையில் நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தது அப்படின்னா அதையும் கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் இது மாதிரி வீடியோலாம் முன்கூட்டியே கொடுத்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ காலையில் நீங்கள் வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா இரவு எப்படியா இருந்தாலும் ஆறு மணிக்குள்ளே வீட்டுக்கு வந்துடுவீங்க தானே. அப்போ இரவு எட்டு மணிக்கு நீங்கள் இது மாதிரி பூஜைகள் பண்ணுங்கள். ரொம்ப பெரிய பிரம்மாண்டமாலாம் செய்ய தேவையில்லை. லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மல்லிகைப்பூ வாங்கி அழகாக அவங்களுக்கு போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டுட்டு இது மாதிரி முன்னாடி வந்து லக்ஷ்மி தாயாருக்கு என்ன விளக்கு இருக்குதோ, அதாவது வெள்ளி விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை பித்தளை விளக்காக இருந்தாலும் சரி, இல்லை மண் அகல் விளக்காக இருந்தாலும் சரி, அம்பாளுக்கு முன்னாடி அந்த சுக்ர ஹோர டயத்தில் எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே இந்த டயத்தில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதுவே போதும். அவங்களுக்கு நம்ம வீட்டில் இருக்க நெய்வேத்தியம் என்ன இருக்குதோ அதை எடுத்து வச்சுட்டு மனதார வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதலை வந்து சுக்ர பகவான் வந்து நடத்தி கொடுப்பாங்க. அதே போல் லட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் நம்மளுக்கு கிடைக்கும். அவங்களுடைய அனுகிரகம் கிடைச்சாவே நம்ம வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவோம். அதனால் அந்த டயத்தில் நீங்கள் வந்து தீபம் ஏற்றிக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த பூஜை வந்து வடக்கு பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கிறேன். எப்போதுமே நம்ம வந்து இந்த மாதிரி லட்சுமி தாயாருக்கு, குபேர பெருமானுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பூஜை பண்ணும்போது வடக்கு பார்த்து நம்ம வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு வளமான வாழ்க்கை நம்மளுக்கு வந்து அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வடக்கு பார்த்து தான் அவங்கள அமர்த்தி வச்சு பூஜை செய்ய போகிறேன். இப்போ நான் வந்து மார்க்கெட்டில் வந்து இந்த ஒரே ஒரு தாமரைப்பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு பூ வாங்கிட்டு வந்திருந்தேன். ரெண்டு பூவில் ஒரு பூ வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாளுக்கு சனிக்கிழமைனால பெருமாளுக்கும் லட்சுமி தாயாருக்கும் அழகாக அலங்காரம் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பூ வச்சுருக்கேன். இந்த ஒரு பூ வந்து வாங்கிட்டு வந்து தண்ணியிலேயே வச்சுருந்தேன். இப்போ அழகாக அந்த பூவெல்லாம் வந்து நல்லா விரித்து விட்டுடலாம். எனக்கு இங்கே வந்து தாமரைப்பூ கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையாலுமே எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் ரொம்ப நாள் வந்து ஒவ்வொரு கடையிலையும் கேட்பேன் தாமரைப்பூ இருக்குதா இருக்குதான்னா, ஆனால் இல்லை இல்லைன்னே சொல்லிடுவாங்க. மற்ற பூக்கள் எல்லாமே கிடைக்கும், ஆனால் அந்த தாமரைப்பூ மட்டும் அவ்வளோ சீக்கிரம் அங்கே கிடைக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கடையில் எப்போதுமே தாமரைப்பூ வச்சுருக்கிறாங்க. அது ஒரு சந்தோஷமாக இருந்தது. நம்மளுக்கு வேணும் அப்படின்னா உடனே போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தது. அதனால நான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து இப்போ அழகாக வந்து அந்த தாமரைப்பூ வந்து நல்லா விரித்து விட்டு மலர்ந்து அதை வந்து அப்படியே அந்த நான் கோயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்தேன்ல அந்த ஊதுபத்தி ஸ்டாண்டு தாமரைப்பூ மாதிரியே அதை வச்சு அது மேலே வந்து இந்த தாமரைப்பூவை வச்சுருக்கேன். இப்போ லட்சுமி தாயாரை நல்லா தண்ணியில் அபிஷேகம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அவங்களுக்கு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம்.
காலையில் இன்றைக்கி தை மாதத்தில் முத முதல் வெள்ளிக்கிழமையினால் நம்மளுடைய குலதெய்வத்தை வேண்டி நிலைவாசல் பூஜையும் பண்ணினேன். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதை ஷார்ட்ஸ் வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நாளைக்கு அந்த பதிவு முழு பதிவு நம்மளுடைய சேனலில் வரும். அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரஹோரையில் தான் செஞ்சேன். அதுவும் ஒரு ஒரு மனசுக்கு ஒரு ரொம்ப நிம்மதியாகவும் இருந்தது. காலையில் ஆறு டு ஏழு அந்த பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமையல்லாம் முடிச்சுட்டு மற்ற வேலைகள்லாம் செஞ்சுட்டு இப்போ இந்த பூஜை பார்த்தீங்க அப்படின்னா மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் இந்த பூஜைகள்லாம் செஞ்சேன். இப்போ அழகாக அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. இப்போ லட்சுமி தாயாரை அழகாக தாமரைப்பூக்கு நடுவில் வந்து அமர்த்தி உட்கார வச்சிடுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்காங்க அப்படின்னு. ரொம்ப நாள் ஒரு ஆசை நிறைவேறிய ஒரு மன திருப்தி இருந்தது. இது மாதிரி நான் வச்சு வழிபாடு செய்யணும் ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்தேன். அது இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்காங்க பாருங்கள். கரெக்டாக அந்த தாமரைப்பூவும் கரெக்டாக இருந்தது. அவங்களுடைய உட்கார்ந்துருக்கிற அந்த அழகே பார்த்தீங்கன்னா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தேன் இல்லையா யானை, அதெல்லாம் கழுவிட்டு அவங்களுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு இப்போ ரெண்டு பக்கமும் லட்சுமி தாயாருக்கு ரெண்டு பக்கமும் நான் வந்து யானை எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அம்பாள் வந்து வடக்கு பார்த்து இருக்கிறாங்க. நான் வந்து தீபம் வந்து கிழக்கு பார்த்து அவங்களுடைய முகத்துக்கு நேராக அவங்க அந்த தீபத்தை பார்க்குற மாதிரி அவங்க முகத்துக்கு நேராக தீபம் வச்சுருக்கேன். வச்சுட்டு ரெண்டு பக்கமும் யானை வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அப்படியே வந்து அம்பாளை பார்த்துட்டே இருக்கலாம். அப்படியே லட்சுமி தாயாருடைய அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது இன்னைக்கு தான் கிடைச்சது மாதிரி இருந்தது. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். எப்போதுமே வந்து நம்ம வந்து லட்சுமி தாயாருக்கு பூஜை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சமாவது மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு அலங்காரம் பண்ணுங்க. நிறைய கிடைக்கலைனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு கண்ணி இருந்தாவே போதும் அவங்களுக்கு வச்சு அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா மல்லிகைப்பூலாம் வந்து தாயாருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள். மல்லிகைப்பூ, தாமரைப்பூ இதெல்லாம் வந்து அதனால பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் இந்த மாதிரி கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு வச்சு அலங்காரம் செய்யுங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ரோஸ் வச்சு விட்டுட்டு அதே போல் ரெண்டு பக்கமும் யானைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பூ வச்சு விட்டுக்கிறேன். இப்போ இந்த லட்சுமி விளக்குக்கு நான் பார்த்தீங்கன்னா பூ வச்சு விட்டுருக்கேன்ல, ரெண்டு பக்கமும் செவ்வந்தி பூ, நடுவில் ரோஸ் வச்சுருக்கேன்ல. இதை நான் எப்படி வச்சேன் அப்படின்னா மூணு பூவையும் சேர்த்து நூலில் வந்து கட்டிட்டேன். கட்டிட்டு வைக்கும்போது நல்லா நின்றுக்குது பூ. அதனால் நீங்கள் எப்போதுமே பூ வச்சிங்க அப்படின்னா இது மாதிரி நூலில் கட்டிட்டு வைங்க. நம்ம வந்து இப்போ லட்சுமி விளக்குக்கு பூ வைக்கிறோம் அப்படின்னா அதை அடிக்கடி கீழே விழுகும், வைக்க முடியாது இல்லையா. இப்படி வச்சிங்க நூலில் கட்டிட்டு வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து ஸ்ட்ராங்காக நின்றுக்குது.
அதுக்கப்புறம் வந்து விளக்குக்கு வந்து அட்சதை போட்டுக்கிறேன். அதே போல் நம்ம லக்ஷ்மி தாயாருக்கும் அட்சதை போட்டுக்கலாம். இப்போ அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் எடுத்தாந்து வச்சுட்டேன். அதே போல் அம்பாளுக்கு வந்து அழகாக வந்து அவங்களுடைய கைக்கு வந்து குட்டி குட்டி வளையல்கள் போட்டு விட்டுக்கிறேன். அதே போல் அவங்களுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ரூபா காயின் வச்சு விட்டுறேன். எப்போதுமே வந்து அம்பாளை அமர்த்தி வைக்கும்போது ஒரு அஞ்சு ரூபா காயினை நம்ம கீழே வச்சு அது மேலே உட்கார வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் இன்றைக்கி தாமரைப்பூ மேலே உட்கார வச்சுருக்கிறதுனால அவங்களுக்கு முன்னாடி அஞ்சு ரூபாய் காயினை வச்சிடுறேன். இப்போ நான் வந்து அம்பாள் எட்டு லக்ஷ்மியையும் நம்ம வந்து வேண்டி இப்போ வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஓம் ஆதிலக்ஷ்மியே நமக, ஓம் தனலக்ஷ்மியே நமக, ஓம் தானியலக்ஷ்மியே நமக, ஓம் கஜலக்ஷ்மியே நமக, ஓம் சந்தானலக்ஷ்மியே நமக, ஓம் தைரியலக்ஷ்மியே நமக, ஓம் விஜயலக்ஷ்மியே நமக, ஓம் வித்யாலக்ஷ்மியே நமக. ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி போற்றி. ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி போற்றி. ஓம் லக்ஷ்மி தாயே போற்றி போற்றி. இந்த மாதிரி நம்ம வந்து அஷ்டலட்சுமியுடைய நேமையும் சொல்லி நம்ம வந்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் அந்த சுக்கிர ஹோர டயத்தில் செய்வது இன்னுமே ரொம்ப சிறப்பு. இப்போ அப்படியே வந்து அம்பாளுக்கு சாம்பிராணி காட்டி விட்டுக்கிறேன். சாம்பிராணி காட்டி முடித்ததும் அதுக்கப்புறம் பத்தியில் ஆரத்தி எடுத்துக்கலாம். இந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் செய்ய முடியாதவங்க வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்களில் சுக்கிர ஹோர டயத்தில் இது மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உண்மையாலுமே நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக முடியும். அதை நீங்கள் வந்து உணர்வீங்க. அது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு செல்வ வளத்தை வந்து நம்மளுக்கு வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் வந்து அந்த சுக்கிரஹோர டைம்ங்கிறது. சுக்கிரனுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய அந்த டயத்தில் நம்ம வந்து பூஜை செஞ்சு வழிபாடு செய்வது இன்னுமே வந்து கூடுதல் பலனை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதனால் அந்த டயத்தில் இது மாதிரி பூஜைகள் செஞ்சுக்கோங்க. இப்போ அம்பாளுக்கு கற்பூர ஆரத்தி எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கும் காட்டுறேன், நீங்களும் எடுத்துக்கோங்க. நானும் தொட்டு வச்சுக்கிறேன். கற்பூர ஆரத்தி முடிஞ்சு அதுக்கப்புறம் தீப ஆரத்தி எடுத்துக்கலாம். இன்னும் இந்த விளக்கில் பார்த்தீங்க அப்படின்னா டைமண்ட் கற்கண்டு போட்டு வழிபாடு செய்வது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சுக்கிரனுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது வந்து இந்த கற்கண்டு, வெள்ளை மொச்சை, இது மாதிரி வெள்ளை சர்க்கரை, இது மாதிரி உள்ள வெள்ளை பொருட்கள் வந்து சுக்கிரனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைமண்ட் கற்கண்டு வாங்கி இந்த தீபம் எரியுதில்ல, இந்த லட்சுமி விளக்குக்குள்ளே நம்ம அந்த டைமண்ட் கற்கண்டை போட்டு வழிபாடு செய்வதா கூடுதல் நம்மளுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதனால வந்து நீங்கள் சுக்கிரஹோரையில் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா டைமண்ட் கற்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது மாதிரி வந்து பூஜைகள் செய்யுங்க. பம்பாளுக்கு அழகாக வந்து தீப ஆரத்தி எடுத்துக்கலாம். இப்போ தீப ஆரத்தி எடுத்து முடிச்சாச்சு. ரொம்ப நாள் வந்து நினச்சிருந்த ஒரு கனவு வந்து இன்றைக்கி நிறைவேறிடுச்சு. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அது என்ன கனவு அப்படின்னா, இது மாதிரி தாமரைப்பூ வாங்கி அதில் லட்சுமி தாயாரை அமர்த்தி நான் வந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப நாள் ஒரு கனவாகவே நினச்சிட்டு இருந்தேன். அது வந்து இவங்களை வாங்கி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமே இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த சிலை வாங்கியே. ஆனால் வந்து அது இன்றைக்கி தான் எனக்கு வந்து நிறைவேறி இருக்குது. நிறைய இடத்துல போய் தாமரைப்பூ கேட்டால் கிடைக்காது. அதே மாதிரி ரொம்ப கஷ்டமாக திரும்பி வந்துடுவேன், மற்ற பூக்கள்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆனால் வந்து இப்போ தான் வந்து எனக்கு தாமரைப்பூ கிடச்சிருக்கு. அதுவும் இந்த தை வெள்ளியில் நான் வந்து வழிபாடு செஞ்சது ரொம்பவே ஒரு மன நிறைவாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த லட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் ஆசையும் எல்லாருக்குமே கிடைக்கணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் எல்லாருமே சுபிக்ஷமாக வாழணும், கடன் தொல்லை இல்லாமல் வாழணும். ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, கடன் தொல்லை இல்லாமல் வாழ்கிறதுக்கு ஒரு வீடியோ கொடுங்க சிஸ்டர். கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வரணும் அப்படின்னா சுக்கிர ஹோர டயத்தில் இந்த பூஜையை நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக வந்து சுக்கிரனுடைய அருள் இருந்தாவே வந்து செல்வ செழிப்பு அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செஞ்சுட்டே வாங்க. பிரம்ம முகூர்த்தத்துக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குதுங்க. அது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நம்மளுடைய லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மேஜிக்கை வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி காட்டும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே தீபம் ஏற்றி நம்மளுடைய பூஜை அறையில் அழகாக வழிபாடு செய்யுங்க. அதே போல் நம்மளுடைய சேனலில் நிறைய பிரம்ம முகூர்த்த வீடியோஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.